சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 4வது வசனம். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். ஆமென். கர்த்தர் இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாக உங்களோட பேச போகிற ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவன் மோசேயை சந்தித்தார். சந்தித்து அவருக்கு அவருடைய அழைப்பை தெரியப்படுத்தினார். அவருக்கான அவருடைய வாழ்க்கைக்கான அந்த உன்னத அழைப்பை தேவன் மோசேயிடம் என்ன செய்தார்? சந்தித்த தேவன் அதை தெரியப்படுத்தினார், அழைத்தார். அழைத்தவர் மோசேயை மகிமைப்படுத்தினார். அதே போலதான் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், தேவன் எப்படி மோசேயை சந்தித்து அழைப்பை தெரியப்படுத்தினாரோ அதே போல கர்த்தர் உங்களை இப்படி பெயரை சொல்லி அழைத்து உங்களை சந்திக்க போகிறார். சந்தித்து உங்களோடு கூட திட்டவட்டமாக உங்கள் வாழ்க்கையில் உங்களை எதற்காக அழைத்தேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களுக்கு எப்படி மோசேக்கு தன்னுடைய அழைப்பை திட்டமும் தெளிவுமாக தெரியப்படுத்தினாரோ அதே போல உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கான, இதுவரைக்கும் தெரியாமல் இருக்கிறீங்க தானே, எதற்காக தேவன் என்னை அழைத்து இந்த பாதைகளை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் ஒருவேளை தெரியாமல் அறியாமல் இதுவரைக்கும் தேவனை தேடிக்கொண்டிருப்பீர்களானால் நிச்சயமாக தேவன் இதுவரைக்கும் ஏன் உங்களை இந்த பாதையில நடத்தினார் என்பதை தெரிய காட்டும்படியாக அவருடைய உன்னத சந்திப்பு உங்களை சந்திக்க போகிறது. அப்படியாய் தேவன் உங்களை சந்தித்து உங்களிடம் உங்களுக்கான அழைப்பை தெரிய பண்ண போகிறார். எப்படி மோசேயிடம் தெரியப்படுத்தினாரோ அதே போல உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறார். அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பாருங்களேன், நீங்க தேவனை தேடிக்கொண்டு தான் இருக்கிறீங்க, தேவனோடு தான் நீங்க இருக்கிறீங்க. ஆனாலும் தேவன் உங்ககிட்ட இன்னும் ஒரு ஸ்டெப்பு எதிர்பார்க்கிறார். என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த 4வது வசனத்துல முதல் பகுதியை பாருங்களேன். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். ஆமென். இப்ப கர்த்தர் உங்ககிட்ட ஒரே ஒரு காரியத்தை காண விரும்புகிறார். உங்க அழைப்பை தேவன் உங்களை சந்தித்து தெரியப்படுத்தணும் அப்படின்னா கர்த்தர் எதை உங்ககிட்ட காணணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாருன்னா, நீங்க அவர்கிட்ட கிட்ட நெருங்கி வருகிறதை அவர் காண வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆமென். இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானம் எடுப்போமா? ஆண்டவரே, நான் இப்போ உங்களை தேடுகிறதை விட இன்னும் அதிகமாக உங்களை தேடி உங்களை கிட்டி சேருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் நீங்க எடுப்பீங்கன்னா, நீங்க அப்படியாய் தேவனை கிட்டி சேருகிறதை, அவர் கிட்ட நீங்க வருகிறதை அவர் காணும்போது அப்பொழுது அவர் உங்களை சந்தித்து உங்களோடு அவர் வார்த்தைகளை பேசி உங்களுக்கான திட்டவட்டமான, உங்க வாழ்க்கைக்கான திட்டவட்டமான அழைப்பை தேவன் உங்களுக்கு மோசேக்கு தெரியப்படுத்தினது போலவே பிரத்யட்சமாய் கர்த்தர் திட்டமும் தெளிவுமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவேன் என்று இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த வாக்கு அப்படியே பிடித்து கொள்ளுங்க. கர்த்தர் இதுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்திருக்கிறார். என்ன ஆலோசனை? நீங்க அவரை கிட்ட நெருங்கி வருகிறதை அவர் காண வேண்டும். அவ்வளவுதான். மோசே கிட்ட வந்து அதை பார்த்தார். பாருங்களேன், அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். கண்ட உடனேயே ஆண்டவர் என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முச்செடியின் நடுவிலிருந்த தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். ஆமென். பாருங்களேன், மோசே ஆண்டவரோடு பேசல, தேவனே மோசேயோடு பேச ஆரம்பிக்கிறார். சந்தித்தார், பேசினார், தெரியப்படுத்தினார், நடத்தினார். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா, அழைத்து விட்டு அப்படியே மோசேயை கைவிட்டு விட்டு தேவன் போகவில்லை. அழைத்த தேவன் மோசேயோடு கடைசி வரை கூடவே இருந்து ஒவ்வொரு ஸ்டெப்லையும் பேசி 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 அழகாய் மோசேயை மாத்திரமல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள், லட்சக்கணக்கான இஸ்ரவேல் ஜனங்களையும் மோசேயின் மூலமாக தேவன் அழகாய் ஆச்சரியமாய் அதிசயமாய் நடத்தினார். மோசேயின் கைகள் மூலமாக பெரிய பெரிய அற்புதங்களை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை தேவன் செய்து மோசேயின் மூலமாக தான் இருப்பதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியப்படுத்தினார். அவருடைய வல்லமையை தெரியப்படுத்தினார். அதே போல கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு பாத்திரமாக உங்களை எடுத்து பயன்படுத்துவதற்கென்று தான் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு காரியத்தை நாம் செய்வோம். நம்முடைய வாழ்க்கையில இப்படி தேவன் வெளிப்பட வேண்டுமானால் நாம் அவரை கிட்டி சேர வேண்டியது அவசியம். அதை தேவன் கண்டு நம்மை சந்திக்க வேண்டியது அவசியம். கர்த்தர் நிச்சயமாக இந்த வார்த்தையின்படி உங்க வாழ்க்கையில உங்களை சந்திக்க போகிறார். அதற்கு தேவனை நீங்க கிட்டி சேருங்க. அவர் அதை காணுவார். உங்களிடம் பெரிய காரியங்களை, உங்களுக்கான காரியங்களை பேசுவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையின்படி நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக அப்பா. இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் சந்திக்கும்படியாய் நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, முன்குறிக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் கிட்ட வர செய்து, இன்னும் உம்மை நெருங்கி கிட்ட வர செய்து, நீர் ஆண்டவரை மோசேயை கூப்பிட்டு சந்தித்து மோசேக்கான திட்டத்தை வெளிப்படுத்தினது போல நீர் உம்முடைய பிள்ளைகளை சீக்கிரமாய் சந்தித்து பிரத்யட்சமாய் பிள்ளைகளுக்கான திட்டங்களை நீர் வெளிப்படுத்துவீராக, தெரியப்படுத்துவீராக ஆண்டவரை, உணர்ந்து கொள்ள பண்ணுவீராக. அழைத்த தேவன் கடைசி வரைக்கும் கைவிடாமல் அழைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் நடத்த போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்துல செபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே. அமேன், அமேன், அமேன். இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை இந்த நாளில் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.